கரூரில் பொய் வழக்கு போடப்பட்டதாக கூறி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவலர் வெண்ணெய்மலை கோவில் முன்பு யாசகம் பெறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மறுப்பு தெரிவித்து கரூர் மாவட்ட காவல்துறை செய்தி வெளியீடு. கரூர் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்த தற்போது தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட வெங்கமேடு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன், வயது 35, இன்று வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு அமர்ந்து தன் மீது பொய் வழக்கு போடப்பட்டதாகவும் வாழ்வாதாரத்திற்கு வழியில்லை என கூறி யாசகம் எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டார். காவல்துறையின் நற்செயலுக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டதாக கூறி கரூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மறுப்பு தெரிவித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். அதில் கடந்த 18/9/2025 தேதி இரவில் முதல் நிலை காவலராக பணியாற்றி வந்த பிரபாகரன் பசுபதிபாளையம் பகுதியில் இரவு நேரத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த காவல்துறைக்கு தொடர்பு இல்லாத அவரது நண்பனான கௌதமன் என்பவருடன் சென்றபோது அப்பகுதியில் இருந்த பெண்ணிடம் தவறாக நடக்க முயன்றதாக கூறி அப்பெண் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் காவலர் பிரபாகரனை கைது செய்து நீதிமன்ற காவல் பெற்று 19/9/2025 அன்று சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். மேலும் ரோந்து காவலர் பிரபாகருடன் சென்ற கௌதமன் என்பவர் மீது ஏற்கனவே கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணையில் இருந்து வருகிறது. தொடர்ந்து 8/10/2025 தேதி நீதிமன்ற நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்த காவலர் பிரபாகரன் பசுபதிபாளையம் காவல் நிலையத்தில் 10/10/2025 முதல் 25/10/2025 வரை நிபந்தனை கையொப்பமிட்டு வந்துள்ளார். இந்த வழக்கு தற்போது வரை விசாரணையில் உள்ளது எனவும் கரூர் மாவட்ட காவல்துறை சார்பில் விளக்கம் அளித்து செய்தி வெளியிட்டுள்ளனர்.